நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார்.
நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவது இல்லை. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் என்ன சொன்னாரோ அதை ஆண்டவர் நிறைவேற்றுவார். எப்படிப்பட்ட நபர்களாக இருந்தாலும் பரவாயில்ல, பைபிளில் போட்டுக்கிறது, வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் என் வார்த்தையோ அவருடைய வார்த்தையின் எழுத்தின் உறுப்பாயிலும் அது அழிந்து போவது இல்லை அப்படின்னு போட்டுக்கிறது. ஒரு ஆளை பார்த்து என்ன வாக்கு பண்ணாரோ அதை ஆண்டவர் நிறைவேற்றுவார். பூமியிலேயே நாம் தான் வாக்கு தத்தத்தின் பிள்ளைகள், வாக்கு தத்தத்திற்கு சுதந்திரர்கள் நீங்களும் நானும். ஆண்டவர் நமக்கு என்ன வாக்கு தத்தங்களை கொடுத்திருக்கிறாரோ அதை ஆண்டவர் நிறைவேற்றுவார். அதை நிறைவேற்றுகிற வரைக்கும் உங்கள் ஜீவன் போகாது. அதை நிறைவேற்றுகிற வரைக்கும் அவர் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், உங்களை கைவிடவும் மாட்டார். துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். நஷ்டங்களை ஆண்டவர் அவருக்கு உகந்த ஆசீர்வாதமாய் மாற்றுவார். ஸோ இந்த காலை வேளையில் வந்திருக்கிற உங்களோடு ஆண்டவர் பேசுவாராக. என் வாழ்க்கையில் நிறைய வாக்குத்தத்தம் நிறைவேறாமல் இருக்குதே, ஒரு காரியமும் வாய்க்காமல் இருக்குதே, வேதனையோடு வாழ்ந்துட்டுருக்கிறேனே என்று சொல்லி நீங்கள் இது சொல்லி கொண்டிருக்கலாம். ஆமென். ஆபிரகாமின் தேவன் நம்முடைய தேவன். ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றினார் அல்லவா? பைபிளில் போட்டுக்கிறது, வாக்கினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றினார். தாவீதுக்கு வீடு கட்டுவேன் என்று சொல்லி வீடை கட்டினார். அதே மாதிரி ராஜாக்கள் வரிசையாக வருது, அதே மாதிரி அவளுக்கு நான் கட்டினேன் என்று சொல்லி திரும்ப திரும்ப வருகிறது. பைபிள் முழுவதும் தேவன் யார் யாருக்கெல்லாம் வாக்கு கொடுத்தாரோ அதெல்லாம் நிறைவேற்றி இருக்கிறார். சரியா? சரி. அப்போ ஏன் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்றாமல் இருக்கிறாரு மேரியம்மா? ஆ நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். அப்போ ஆண்டவர் சொன்னதை செய்யும் அளவும் நிறைவேற்றுவேன்கிறார். ஆண்டவர் சொன்ன வாக்கு தத்தங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும். என் வாழ்க்கையில் சின்ன வயசில் ஐந்து வயசுலேருந்து ஐந்து வயசு வரைக்கும் ஒழுங்காக பேச தெரியாது. பயந்து நிறைந்த ஒரு நபராக இருந்தேன். சில தாளங்களுக்கெல்லாம் பயப்படுவேன். மூவான்னு ஒரு உரியமெல்லாம் அடிப்பான் பாருங்கள், பயந்து ஓடி ஒளிஞ்சிக்கிடுவேன். சில ஆட்களுக்கு முன்பதாக தலை நிமிர்ந்து நிற்க முடியாது. வெக்கத்தை வெக்கமுடையவனாக இருப்பேன், பயந்த சுபாவமுடையவனாக இருப்பேன். ஆண்டவர் சொன்னார், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். அதை ஆண்டவர் என் வாழ்க்கையில் நிறைவேற்றி வருவதை நான் பார்க்கிறேன்.
காலேஜ் படிக்கும்போது அடுத்த நாளே சூட்கேஸை தூக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிடலான்னு பார்த்தேன். வேண்டாம், இதெல்லாம் நமக்கு எதுக்கு, நமக்கு ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வரலான்னு பார்த்தேன். ஆனால் ஆண்டவர் சொன்னார், தூக்கிட்டு திரும்பி பஸ் ஏற வரும் பொழுது நீ திரும்ப காலேஜுக்கு போ, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். எந்த ஊரில் புறப்பட்டு வரணும்னு நினச்சானோ அந்த ஊரில் கல்லூரியிலே பல சாதனைகளை செய்ய அந்த ஊரில் நிறைய பேரையோடு பழக கர்த்தர் உதவி செய்தார். இன்றைக்கி நான் போகும்பொழுது விமான நிலையத்துக்கு கார் கொண்டு வர்றதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க. தங்கள் வீடுகளில் தங்க வைத்து போஷித்து பராமரிப்பதற்கு ஆட்கள் இருக்கிறாங்க. அங்கே நிறைய தேவ ஜனங்கள் ஆமன் நண்பர்களாக்கி கொள்ள தேவன் கிருபை கொடுத்திருக்கிறார். ஆகையினால ஆண்டவர் என்ன சொல்லுதாரு, நீ போகிற இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார், உன்னை ஆசீர்வதிப்பார், உன்னை பிரவேசிக்க பண்ணுகிற தேசத்திலே உன்னை ஆண்டவர் செழித்திருக்க பண்ணுவார். அந்த வாக்குகளெல்லாம் ஆண்டவர் நிறைவேற்றி வருகிறார். ஆகையினால வாக்கு தத்தங்களை பிடித்திருக்கிற தேவ பிள்ளைகள், வாக்கு தத்தங்களை ஆண்டவர், நம்முடைய ஆண்டவர் வாக்கு தத்தங்களின் ஆண்டவர், நாம் வாக்கு தத்தத்தினுடைய சுதந்திரர்கள். ஆகையினால வாக்கு தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறியே தீரும். பயப்படாதீங்க. அல்லேலூயா. ஒரு வேத வல்லுநர் சொல்கிறாங்க, எட்டாயிரத்துக்கு மேற்பட்ட வாக்குத்தத்தம் பைபிள் இருக்குது. பயப்படாதேன்னு சொல்லி முந்நூற்றி அறுபத்தஞ்சு வாக்குத்தத்தம் இருக்குது. பங்கு பார்த்து கை கொடுத்து சொல்லுங்க, பயப்படாதே. அப்போ பயப்படாதீர்கள். இப்படி வாக்குத்தத்தங்களின் தேவன் பைபிளில் நிறைய வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் வைத்திருக்கிறார். இந்த வாக்குத்தத்தங்கள்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும் என்பதிலே சந்தேகம் இல்லை. ஆண்டவராகிய தேவன் நம்முடைய வாழ்க்கையில் வாக்குத்தத்தங்களை நிறைய கொடுத்து, வாக்குத்தத்தங்களை நம்மை கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். சரி, வாக்குத்தத்தங்களை கொடுத்து நிறைவேற்றுகிற தேவன், சொன்ன சொல்லை காப்பாற்றுகிற தேவன், அது எப்படி நிறைவேற்றுகிறாருன்னு சொல்லி வாசிங்க. அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில், ஒன்பது பதினைந்து.
அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான்.
முதல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்து அதை நிறைவேற்றுகிறார். வாக்குத்தத்தம் என்பது பொதுவாக எல்லாருக்கும் உரியது, சரியா? பொதுவாக எல்லாத்துக்கும் உரியது. நான் முதல்ல சொன்னது யாக்கோபை பார்த்து சொன்னார், எப்பா நீ போகிற இடமெல்லாம் உன்னை காத்து தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு யாக்கோபை பார்த்து வாக்குத்தத்தம் கொடுத்தார். நம்ம எல்லாத்துக்குமே வாக்குத்தத்தத்தை கொடுத்துருக்கிறாரு. அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும். இந்த வருஷத்துக்குரிய வாக்குத்தத்தம் பிதாக்களுக்கு ஆணையிட்டதின்படியே விருத்தி அடைய செய்வார். உனக்கு முன்பதாக இருக்கிற ஏழு ஜாதிகளை துரத்தி, கிர்காசியர், ஏத்தியர், எபூசியர், என்ன அதுக்கு ஏழு ஜாதிகளை சொல்லி ஏழு விளக்கங்களை கொடுத்து இதெல்லாம் உனக்கு முன்பதாக துரத்தி கானான் தேசத்தை கொடுப்பேன்னு சொல்லி ஆண்டவர் சொன்னார் அல்லவா? இதெல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு நிறைவேற்றுவார். வாலாக்காமல் தலையாக்குவேன், நீ கீழாகாமல் நீ ஆசீர்வாதமாக இருப்பாய்.
இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். சம்பந்தமே இல்லாத மாதிரி இருக்கும். ஆண்டவர் ஆபிரகாம் பார்த்து சொன்னார், வானத்து நட்சத்திரங்களை போல உன்னுடைய சந்ததியை பெருக பண்ணுவேன். பார்த்தா தொண்ணூற்றி ஒம்பது வயசு ஆனாலும் குழந்தை இல்லை, நம்பப்படுவதற்கு ஏதுவாக ஒன்றும் இல்லை. பவுல் சொல்றார், நாங்கள் செத்து பிழைப்போம், பிழைப்போம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை. கப்பல் யாத்திரையில் பிழைப்போம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை. அவ்வளோதான்டா, இனி நம்முடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, செத்து மரித்து போய் விடுவோம், பூமியிலே நம்முடைய வாழ்க்கை முடிஞ்சது, ஏன் அவ்வளோதான், நமக்கு குடும்பமே கிடையாது, சின்ன பண்ணம் ஆகி போச்சு, சீரழிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் என்று நினைக்கலாம். தோத்திரம். ஆனாலும் ஆண்டவர் சொன்ன மாதிரியே ஆபிரகாம் சந்ததியை வானத்தின் திரட்சியைப் போல பெருக பண்ணினார். வாக்கு தத்தங்களை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே வாக்கு தத்தங்களை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். முதல்ல வாக்கு தத்தம், இரண்டாவது தீர்க்க தரிசனம். பர்டிகுலராக ஒரு நபருக்கு ஒரு வார்த்தை வருது, புறப்பட்டு வருது. அதுதான் பவுலுக்கு வந்தது. பவுல் யாரு? எல்லா இடமும் தேவனுடைய ஜனங்களை துன்புறுத்தி ஸ்தேவான் சாவதற்கு அவனுடைய அவன் மேலே கல்லறிக்கு போன அவளுடைய வஸ்திரங்களை காத்து கொண்டு அப்படிப்பட்டவனாக இருந்த ஒருவர் எருசலேமில் இருக்கிற பிரதான ஆசாரியனிடத்தில் கையெழுத்து வாங்கி நேராக புறப்பட்டு போய் வேறு ஊரில் இருக்கிற எல்லாரையும் அடித்து துன்புறுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருந்த அந்த பவுலை ஆண்டவர் சடிதிலே சந்தித்தார். ஒளியை கண்டு இரண்டு கண்களும் குருடாகிவிட்டது. பார்வையற்றவனாக இருந்தான். துன்புறுத்தமுடி வரப்பட்டவன் இன்னைக்கு அவனை ரெண்டு பேர் தூக்கிட்டு வரக்கூடிய அளவில் அவன் மாறிட்டான். சில பேர் நமக்கு நம்மளை துன்புறுத்துகிற ஆளை தான் நினச்சிட்டு இருக்கீங்களே தவிர, துன்புறுத்துகிற நபரை ஆண்டவர் ரெண்டு கையிலாக கொடுத்து தூக்கிட்டு வர சொல்லுவாருங்கிற அந்த தேவனை மறந்து விடுகிறீர்கள். கடைசியில் ரெண்டு பேர் கையிலாக கொடுத்து தூக்கிட்டு வந்தாங்க, கொண்டு போய் கிடத்துனாங்க. மூணு நாள் சாப்பிடவே இல்லை, தண்ணி குடிக்கலை, அப்படியே படுத்த படுக்கையாக இருக்கார். அனனியா என்ற ஒரு நபரை ஆண்டவர் தேர்ந்தெடுத்து, ஏய் சவுல் என்ற ஒருவனை தேடு, அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறான். ஒரு அல்ல சொல்லுங்க பார்க்கலாம். யாரெல்லாம் நல்லா ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு தீர்க்க தரிசனமான வார்த்தை கடந்து வரும். சவுல் என்ற ஒருவனை தேடு, அவன் இப்பொழுது கண்ணு பார்க்க முடியல, சாப்பாடு கிடையாது, தண்ணி கிடையாது, வேற வழி என்ன? ஜெபந்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ அனனியா சொன்னார், அவன் உம்முடைய ஜனங்களை துன்புறுத்துகிறவன் அல்லவா, கொடூரன் அல்லவா, அவனா இப்படி போய் சந்திக்கிறது? போப்பா, நான் அவனை தெரிந்து கொண்டேன், நீ போய் என் வார்த்தை சொல். அவன் தலைமையில கை வச்சவன் அவனுக்கு கண்களில் பார்வை வருகிறது, ஞானஸ்நானம் கொடுக்கிறான். அவன் சொல்கிறான், தலைமையில கை வச்சு, நீ புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரர்களுக்கும் என் நாமத்தை அறிவிக்கிற என்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். இது ஒரு தீர்க்க தரிசனம்.
தேவனுடைய வார்த்தை என்பது என்னதென்று புரிந்து கொள்ளுங்கள். ஒருவரும் உங்களை வஞ்சியாதபடி எச்சரிக்கையாயிருங்கள். மிக தெளிவாக வருகிறது. புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரர்களுக்கும் என் நாமத்தை அறிவிக்கிற நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருப்பான். இந்த தீர்க்க தரிசனம் எவ்வளவு இடையூறுகள் வந்தாலும், எவ்வளவு அடிதடிகள் வாங்கினாலும், எவ்வளவு பேர் கல்லெறிஞ்சாலும், கப்பல் சேதம் ஏற்பட்டாலும், கடல் சேதம் ஏற்பட்டாலும், ஊருக்கு ஊர் அவங்க துன்புறுத்தினாலும், சில இடங்களில் துன்புறுத்துகிறாங்க, பைபிளில் போட்டுக்கிறது, சில யூதர்கள் எழும்பி அவனுக்கு விரோதமாய் செயல்பட்டார்கள். அப்பொழுது பவுல் சொல்லார், நான் எதிர் முதற்கொண்டு நான் புறஜாதிகளுக்குள் போகிறேன். இப்படி புறப்பட்டு போய் எல்லா இடமும் தேவனுடைய வார்த்தையை அறிவிக்கிறார். ஹல்லேலூயா. பவுல் ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதே மாதிரி எல்லாரிடத்துலையும் போய் சுவிசேஷம் அறிவித்து ராஜாக்கள்கிட்ட போய், இங்கே நீ சொன்னது மாத்திரம் போதாது, அங்கே போகணும், அங்கே போகணும், அங்கே ரோமர்கிட்ட போகணும், ராயலண்ட அபயமிட வேண்டும் என்று சொல்லி எல்லா அவர் சொன்ன வார்த்தை அத்தனையும் பவுல் வாழ்க்கையில் நிறைவேறியது. ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் என்ன வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறாரோ, தீர்க்க தரிசனங்களை கொடுக்கிறாரோ, அது நீங்கள் கண்ணை மூடுவதற்கு முன்பதாக அது நிறைவேறும். ஹல்லேலூயா. பாஸ்டர், என் வாழ்க்கை வேதனையோடு இருக்குதே, என் குடும்பம் உடஞ்சி போய் கிடக்குது ஐயா, நிறைய இப்போ ஜபங்களுக்கு பதில் இல்லையே, சோர்ந்து போகாதீங்க, அவர் சொன்ன வார்த்தை நிறைவேறும். ஸோ முதல்ல வாக்குத்தத்தம், ரெண்டாவது தீர்க்கதரிசனம், சரியா? Promise and prophecy. மூணாவது அந்த டைமில் பேசுவார். எத்தனை பேர் இது அனுபவம் கட்டிருக்கிறீங்க? நேற்று ராத்திரி பேசியிருப்பார், இன்னைக்கு காலைல பேசியிருப்பார், இந்த பிரசங்க நேரத்திலே பேசிக்கிட்டு இருப்பார். அல்லேலூயா. அந்த டைமில் ஷடார்னு பேசுவார். வாசித்து பாருங்க, அப்போஸ்தலர் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்தில், Acts twenty seven twenty four,
பவுலே, பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். இதோ உன்னுடனே கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்றான்.
தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்றான். பவுலை எருசலேமிலே பிடிச்சி பல இடங்களை நியாய சிங்காசனம் கொண்டு போய் நிப்பாட்டி பல உரையாடல்கள் நடக்குது. அவனை பிடிச்சி படாத பாடுபடுத்துகிறாங்க பவுலை. கடைசியில் அங்கேயும் ஒரு ஆளை வச்சிருக்கார். பா, அவன் ரோமன், அடிக்க கவனமாக இருங்கன்னு சொன்ன உடனே அடிக்கிறத நிப்பாட்டிட்டு அவனோட பல காரியங்களை பேசி ஒரு இடத்துல வாசிக்கிறோம், கூட வழியாக இறக்கி விட்டார்கள் போட்டிருக்கு. ஒவ்வொரு நாளும் தப்பி தப்பி பிழைக்க வேண்டியிருக்கிறான். பவுல் சொல்றார், நான் அனுதினமும் சாகிறேன்கிறார். அவ்வளவு பாடுகள் கடந்து வந்தாலும் அப்புறம் பாருங்க, பவுலை கொல்லாமல் விடமாட்டேன்னு சொல்லிட்டு அவர்கள் பல பேர் கூடியிருந்தாங்க, சபதம் எடுத்திருந்தார்கள் போட்டிருக்கு. என்ன இப்போ கடைசியாக ஒரு ஆள் மூலமாக நேராக ரோமருக்கு ரோ ரோமாவுக்கு அனுப்பி போகிறோன்னு சொல்லி இத்தாலி பட்டாளத்துக்கு கப்பலை ஏற்றி அனுப்பிவிடும் பொழுது அந்த கப்பல் மிகப்பெரிய ஒரு சேதத்தை அடைகிறது. சரியா பவுல் சொன்னார், இந்த இந்த இடத்துல நீங்கள் நிப்பாட்டுங்கன்னு சொன்னால் சொல்ல கேட்காம நேர மாலுமி வேறு பக்கமாக திருப்பிட்டான் கப்பல் கேப்டன். திருப்பி போயிட்டுருக்கும்போது தென்றல் வீசுகிறது போல் இருந்தது. திடீர்னு ஒரு பயங்கர புயல் காற்று வந்தது. அவ்வளவுதான், எல்லாரும் படாத பாடு பட்டாங்க. தப் நம்ம பிழைக்கவே மாட்டோம்னு சொல்லி அவ்வளோதான் எல்லாரும் நினச்சாங்க. அப்போ தான் பவுல் எழும்பி பேச ஆரம்பித்தார். சில நேரங்களில் மௌனமாக இருக்க வேண்டிய நிலைமை வரும், சில நேரங்களில் பேச வேண்டிய நேரம் வரும். பேச வேண்டிய நேரம் வரும் பொழுது நீங்கள் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்பீர்கள், யாராலையும் நிறுத்த முடியாது. அல்லேலூயா. மௌனமாக இருந்த சொல்ல யாரும் பவுல் சொல்ல யாரும் கேட்கல. அவன் சொன்னார், நான் ஏற்கனவே சொன்னேன், அதில் நிப்பாட்டணும்னு சொன்னால் நீங்கள் நிப்பாட்டாமல் வந்துட்டீங்க, பரவாயில்ல இருக்கட்டும். நான் சேவிக்கிற தேவனாகிய கர்த்தருடைய தூதனானவர் நேற்று இரவு என்னோடு கூட சொன்னார், பவுலே பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பதாக நிற்க வேண்டும். இதோ உன்னோடு கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார். இந்த கப்பல் சேதமே தவிர வேற ஒரு பிராண சேதமும் வராது. இது வந்து முந்த நாள் ராத்திரி பேசுனது, அந்த டைம்ல பேசுறது. அல்லேலூயா. திடீர்னு சொல்லுவாங்க, இந்த பஸ்ஸை விட்டு கீழே இறங்கு அப்படிம்பாரு. அல்லேலூயா. இறங்கிடணும். திடீர்னு சொல்லுவார், எந்த நீ இந்த இதில் ஏறி போ அப்படிம்பார். தோத்துறோம். அந்த டைம்ல பேசுறது, அந்த ரதத்தில் சேர்ந்து கொள். அல்லேலூயா. அந்த டைம்ல பேசுறது, அதுக்கு நம்ம செவி கொடுக்க ஆயத்தமாக இருக்க வேண்டும். அந்த டைம்ல பேசுவார், ஏய் மகனே அப்படின்னு அந்த காதுகளை சத்தம் கேட்கும். அப்போ அவர் சொல்லுவார், நேற்று ராத்திரி நான் சேவிக்கிற, என்ன அருமையான வார்த்தையை பார்த்தீங்களா? நான் கப்பலை யார் யாரெல்லாம் இருந்தாங்கன்னு தெரியல. அவர் சொல்லுவார், நான் சேவிக்கிற தேவன் என்னோடு பேசினார், கப்பல் சேதமே தவிர வேற ஒரு பிராண சேதமும் வராது. உடனே எல்லாருடைய காதுகளும் பவுலுக்கு நேராக திரும்பி விட்டது. தான் பவுல் எழும்பி சொல்லுதார், இப்போ நீங்கள் எல்லாரும் சாப்பிடுங்க. எல்லாரும் சாப்பிட்டு நாற்பது நாள் ஆச்சு. எல்லாரும் இருக்கிற சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து அப்பம் சாப்பிட்டாங்க. சரக்கு தூக்கி கடலில் எறிங்க. அல்லேலூயா. ஸோ அந்த கப்பலில் இருக்கிற எல்லா சரக்கையும் வெளியே எடுத்து போட்டாங்க. அடுத்து சொன்னார், நங்கூரத்தெல்லாம் அறுத்து விடுங்க. எல்லாம் டக்கு டக்குன்னு அறுத்து விட்டாங்க. அங்கே ஒரு தீவு தெரிய பாருங்க, அதில் போய் அந்த என்ன தெரியுதோ அதில் போய் இந்த இந்த கப்பலை மோத விடுங்க. தோத்துறோம். மோதிச்சு நொறுங்கிச்சு கப்பல், கட்டை கட்டையாக திரும்பி வந்துச்சு. யார் யாருக்கு என்ன கட்டை கிடைக்குதோ அந்த கட்டை மேலே ஏறி நீந்தி கரை சேருங்க. நேரம் எல்லாரும் கரை சேர்ந்தாங்க, ஒருத்தருடைய உயிரும் போகலை. பயங்கர க புயல் வீசியது. அவர் சொன்ன வார்த்தை, கப்பல் சேதமே அல்லாமல் ஒருவனுடைய பிராணனும் சேதம் அடைவதில்லை. அவர் சொன்ன வார்த்தை அப்படி நிறைவேறியது. கப்பல் சேதம் அடைஞ்சது, ஒரு மனிதனுடைய பிராணனும் வீண் போகவில்லை, அழியவில்லை. அவ்வளவு பேரும் அந்த தீவில் வந்து சேர்ந்தார்கள். என்ன ஏன் ஆண்டவர் இதை செய்தாருன்னு கேட்டால் அதெல்லாம் நம்ம ஆண்டவரை பார்த்து கேள்வி கேட்கவே கூடாது. அவர் சொல்லு கீழ்ப்படிஞ்சு போய்கிட்டே இருக்கணும். ஏன்னா ரோமாபுரியில் போகிறதுக்கு முன்பதாக அங்கே ஒரு தீவிலே ஒரு எழுப்புதல் ஏற்பட வேண்டும். அங்கே போனால் அங்கே குளிர் காய்வது, குளிர் பயங்கரமாக இருக்குது. குளிர் காய்வதற்காக ஓலையெல்லாம் எல்லா விறகெல்லாம் அடுக்கி தீ வைக்கிறாங்க. ஒரு விரியன் அவன் கையை கவ்வி கொண்டது. உடனே அந்த எல்லாரும் தீவில் உள்ளவங்க எல்லாரும் சொன்னாங்க, எப்பா இவன் குற்றம் செய்திருக்கிறான், மகா கொலைபாதகன், அவன் தீவு த சமுத்திரத்தை கடந்து வந்தாலும் அவனை விடவில்லை என்று சொல்லி எல்லாரும் பார்த்தாங்க. உடனே கொஞ்ச நேரம் கழி வெகு நேரமாயும் ஒன்றும் செய்யாமல் இருக்கிறதுனால பவுலை வேற மாதிரி பார்க்க ஆரம்பித்தாங்க. நாக்கு இப்படியும் பேசும் அப்படியும் பேசும். அந்த தீவில் உள்ள அந்த அதிபதியினுடைய தகப்பன் பவுல் போய் ஜெபம் பண்றார், சுகமாகிறது. ஜுரம் இரத்த பேதினாலே வருத்தப்பட்டு கிடம். பவுல் போய் ஜெபம் பண்ணோன்னு சுகமாயிட்டு உடனே தீவில் உள்ள எல்லாரும் சேர்ந்து அநேகர் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள், பவுலை பற்றி கொண்டார்கள். அந்த இது வராட்டா, கப்பல் சேதம் வராட்டா அந்த தீவிரவாதங்களாம் தொடப்பட்டிருக்க மாட்டாங்க. ஹல்லேலூயா. இது வந்து குறுகிய காலத்தில் ஆண்டவர் பேசுறது. கொஞ்ச நேரத்தில் ஆண்டவர் பேசினார், எப்பா நீ கவலைப்படாத, நாளைக்கு கப்பல் சேதம் தான் வரும், பிராண சேதம் வராது அப்படின்னு சொன்னார். அவர் சொன்ன வார்த்தை நிறைவேறியது. வாக்கு தத்தத்தை நிறைவேற்றுவார். தனிப்பட்ட முறையில் தீர்க்கதரிசிகள் வந்து சொல்கிற தீர்க்கதரிசனத்தை நிறைவேற்றுவார். நேற்று ராத்திரி சொன்ன சொப்பனத்தில் பேசின வார்த்தைகளை நிறைவேற்றுவார். ஆண்டவர் பேசுகிற விதங்கள், நமக்கு கொடுக்கிற வாக்குகள், அதை நிறைவேறின காரியங்களை நாம் தியானிச்சிருக்கிறோம். இவ்வளவு சொன்னதுக்கப்புறம் நீங்கள் எல்லாம் ஃபயர் ஆகிருக்க வேண்டாமா? ஹல்லேலூயா. பேசுகிற தெய்வம் நம்முடைய ஆண்டவர். எந்த சூழ்நிலையும் நம்மளோட பேசி வாக்குத்தத்தங்களை கொடுத்து, தீர்க்க தரிசனங்களை கொடுத்து, சொப்பனங்களை கொடுத்து அதை நிறைவேற்றுகிறவர் நம்முடைய ஆண்டவர். அப்படி நிறைவேற்றுவதற்கு நம்ம ஒரு மூணு காரியம் செய்யணும். ஒன்று, தேவனுடைய வாக்குத்தத்தங்களை சுமந்து செல்லுகிற நபராய் நீ இருக்க வேண்டும். சரியா? என்னென்ன வாக்குத்தத்தங்கள்லாம் இருக்குதோ அதெல்லாம் நம்ம சுமந்துக்கிட்டே இருக்கணும். பவுலை சந்திச்ச உடனே பவுலுக்கு இருக்கிற வார்த்தை அவனுக்குள்ள கொழுந்து விட்டு எரிந்து கொண்டே இருந்தது. என் ஜனத்திற்கும் துரத்துண்ட இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் என் நாமத்தை அறிவிக்கிற என்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம் நீ என்ற வார்த்தை இதயத்தில் ஆழமாக பதிந்து கொண்டது. அதையே தான் சுமந்து கொண்டே இருந்தார். நான் என் வாழ்க்கையில் பார்த்துருக்கிற ஆரம்ப நாட்களில், ஒன்றுமில்லாத நாட்களில் அவருடைய வாக்குத்தத்தங்களை சுமந்து கொண்டே அது எனக்குள்ளே கொழுந்து விட்டு எரிந்து கொண்டே இருந்தது. உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி எழுந்து பிரகாசி, அவன் ஒளி வந்தது தோத்திரம், நீ என் சமூகத்திலே வாய் போல் இருப்பாய். இந்த மாதிரி தேவன் பேசிய வார்த்தைகள் வாக்கு தத்தங்கள்லாம் எனக்குள்ள கொழுந்து விட்டு எரிந்து கொண்டே இருந்தது. இன்னைக்கு தேவனுடைய வார்த்தைகள் உங்களுக்குள்ள அவன் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டே இருக்கணும். அல்லேலூயா. அது நிறைவேறும், நிறைவேறாவிட்டாலும் நிறைவேறுகிற வரைக்கும் அது உனக்குள் எரிந்து கொண்டே இருப்பதாக.
தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் ஒரு நாளும் மறக்கக்கூடாது. வசனங்கள், வார்த்தைகள் ஒரு நாளும் மறக்கக்கூடாது. உங்களுக்குள்ள அது எரிந்து கொண்டே இருக்கணும். நம்முடைய வாழ்க்கை வந்து சம்பந்தமே இல்லாத மாதிரி. யா ஆபிரகாமை குறித்து வாசிக்கிறோம். அவனுக்கு குழந்தை உன் கத்தரிப்பதற்கு எதுவல்லாது இருந்தும் தோத்துறோம். என்ன சம்மந்தமே இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவார்னு சொல்லிட்டு அந்த வாக்குத்தத்தங்களை சுமந்து கொண்டே இருக்கும். ஆபிரகாம் போகிற இடங்கள்லாம் அவனுக்குள்ள வாக்குத்தத்தத்தை மாத்திரம் நினச்சிக்கிட்டே இருந்தான். பவுல் எங்கே போனாலும் சரி, கல்லேறி உழுது, சிறைச்சாலை அனுபவங்கள் வருது, எல்லா இடங்களையும் பிராணச்சேதம் வருகிறது, எல்லா இடமும் வருகிறது, என்ன வந்தாலும் சரி தோத்துறோம். தன்னோடு கூட பேசி அந்த வார்த்தைகளை சுமந்து கொண்டே இருந்தார். வார்த்தைக்கு அதிகாரம் உண்டது, வார்த்தைக்கு வல்லமை உண்டது, வார்த்தைக்கு வெளிச்சம் உள்ளது, வார்த்தைக்கு உற்பத்தி செய்யும் சக்தி கொண்டது. அந்த வார்த்தைகளை, வாக்குத்தத்தங்களை சுமந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையிலே ஆரம்பியுங்கள், துவங்குங்கள். தோத்திரம், உங்கள் குடும்பத்திலே அது நிறைவேறும். இரண்டாவது, வாக்குத்தத்தங்களை, தீர்க்க தரிசனங்களை, தேவன் பேசிய வார்த்தைகளை விசுவாசிக்க வேண்டும். இந்த கப்பல் யாத்திரை எல்லாரும் கப்பல் கேப்டனை தான் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. மாலுமியை தான் நம்பினார்கள். பவுலால் சொல்லப்பட்டதை காட்டிலும் மாலுமியை தான் அதிகமாய் நம்பினார்கள். கடைசியில் பயங்கர புயல் வந்து கப்பல் எல்லாருடைய பிராணனும் அழியக்கூடிய சூழ்நிலை வரும் பொழுது தான் பவுல் வார்த்தையை நம்ப ஆரம்பித்தார்கள். பவுல் வார்த்தைங்கிறத விட பவுலுக்கு தேவன் சொன்ன வார்த்தை என்ன? பவுலை பயப்படாதே, ஆமாம், நீ ராயனுக்கும் அபயமிட வேண்டும், நீ உன்னோடு பண்ண யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார். ஆண்டவர் பேசிய வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் விசுவாசம் தான். விசுவாசம், விசுவாசிக்க வேண்டும். விசுவாசிக்கிற எவனுக்கும் அது பலிக்கும். என்ன வாக்குத்தத்தம் இருந்தாலும் பரவாயில்ல, அதை விசுவாசிக்கிறவனுடைய வாழ்க்கையில் அது பலிக்கும். கொஞ்சம் இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட விசுவாசித்து ஆ பழகுவோம். ஆண்டவரே, என் வாழ்க்கையில நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறீர், நீ கீழாகாமல் மேலாவாய், என்ன அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், அதை நான் உண்மையை விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, எனக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. மூணாவது, ஒரு போதும் பின்மாற்றம் அடையக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பின்மாற்றம் வந்து பின்மாற்றங்கிறது வரவே கூடாது. நாளுக்கு நாள் பெருகிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் கர்த்தருடைய கிரியையிலே பெருகலாக இருப்பீர்களாக. ஆபிரகாம் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயத்தோடு நம்பி விசுவாசத்திலே வல்லவனானான்.
ஒன்றும் நடக்கலையா, அதெல்லாம் ஒன்றும் நடக்கலை, இத்தனை வருஷம் சபைக்கு வந்தாச்சு, ஒன்றும் ஒன்றும் ஒரு கதையும் நடக்கலை, இவ்வளோ வருஷம் இவ்வளோ காரியம் செஞ்சு பார்த்தாச்சு, ஒன்றும் செஞ்சு நடக்கலையே தோத்திரம் அப்படின்னு நீ எல்லாம் சொல்லி முடித்து எல்லாம் முடிஞ்சு தீர்ந்துட்டதுக்கு அப்புறம்தான் ஆண்டவர் உன் வாழ்க்கையில செயல்பட ஆரம்பிப்பார். ஆபிரகாம் சொன்னார், என்ன தருவீர், பிள்ளை இல்லாது இருக்கிறேனே, என்ன தருவீர், பிள்ளை இல்லாது இருக்கிறேனே. எல்லாம் சொல்லி நம்பப்படுவதற்கு ஒன்றுமே இல்லாமல் எல்லாம் முடிஞ்சு அப்படியே பின்மாற்றம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறதா தோத்திரம். ஒரு நாளும் பின்மாற்றம் அடையவே கூடாது. இயேசுவை விட்டால் நமக்கு வேற வழி ஏது? அவரை விட்டால் வேற வாழ்க்கை ஏது? ஹல்லேலூயா. வாசிங்கள் ரெண்டு பேர் ரெண்டு பதினைந்து, செகண்ட் பீட்டர் டூ ஃபிஃப்டீன்.
செம்மையான வழியை விட்டு தப்பி நடந்து பேயோரின் குமாரனாகிய பிலேயாமின் வழியை பின்பற்றி போனவர்கள். அவன் அநிதத்தின் கூலியை விரும்பி தன்னுடைய அக்கிரமத்தின் நிமித்தம் கடிந்து கொள்ளப்பட்டான். பேசாத மிருகம் மனுஷர் பேச்சை பேசி தீர்க்கதரிசியினுடைய மதிகேட்டை தடுத்தது.
சில விசுவாசியோடு ஆண்டவர் மிருகத்தின் மூலமாக கூட பேசுவார். அல்லேலூயா. செம்மையான வழியை விட்டு தப்பி நடந்து சபை சபை சார்ந்த வாழ்வு, ரட்சிப்பு ரட்சிப்பை சார்ந்த வாழ்வு, அபிஷேகம் அபிஷேகம் சார்ந்த வாழ்வு, இது செம்மையான ஒரு வாழ்வு. இது வாக்கு தத்தங்களை பெறுகிற ஒரு வாழ்வு, தீர்க்கதரிசனங்கள் நிறைவேறுகிற வாழ்வு, ஆண்டவர் நம்மோடு பேசிய சொப்பனத்தின் மூலமாய் பேசிய அந்த வார்த்தைகள் நிறைவேறுகிற ஒரு வாழ்வு. இதை விட்டு நம்முடைய வாழ்க்கையில பின்மாற்றம் அடையவே கூடாது. ஹல்லேலூயா. ஜெபத்தை விட்டுறக்கூடாது. தோத்திரம். ஊழியத்தை விட்டுறக்கூடாது. நாளுக்கு நாள் பெருகிக்கிட்டே இருக்கணும். இந்த குளோபல் யூனிவர்சிட்டி படிக்க ஒப்பு கொடுத்துருக்கிறீங்க, அது ஒரு நல்ல முயற்சி. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும். கர்த்தருடைய கிரியையில பெருகிட்டே இருக்கணும். அல்லேலூயா. என்ன வந்தாலும் சரி பின்மாற்றம் வரக்கூடாது. இயேசு என்னை விட்டு விலகாதிருப்பாராக என்று சொல்லி கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார் என்று ஸ்ட்ராங்காக இருக்கணும். அல்லேலூயா. அப்படிதான் ஆபிரகாம் போகும்போது வரும்போது இருந்தார். பவுல் அப்படிதான் தன் வாழ்க்கை முழுவதும் இருந்தார். ஜெபம், இடைவிடாத ஜெபம், இடைவிடாத அவரை சேவிக்கிற, அவர் சொல்றார், நான் சேவிக்கிறேன் தேவனாகிய கர்த்தருடைய தூதனானவர். இன்னைக்கு அப்படி சொல்லக்கூடிய அளவில் அப்படிப்பட்ட ஆண்டவரை சேவிக்கிற உறுதியான தன்மை, ஜெப வாழ்வு, அல்லேலூயா. இதெல்லாம் எதற்காக? கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரியாமல் இருப்பதற்காக. நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு நாளும் பின்மாற்றம் இருக்கக்கூடாது. ஊழியத்தில் பெருகி கொண்டே இருக்க வேண்டும். பைபிள் வா தியானத்தில் பெருகி கொண்டே இருக்க வேண்டும். ஜெபத்தில் பெருகி கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே வாக்கு தத்தங்கள் நிறைவேறும், தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறும். ஆண்டவர் பேசிய வார்த்தைகள் சடார்னு சடிதியில் பேசார் பார்த்தீங்களா, அது நிறைவேறும்.
ஆண்டவர் நம்முடைய தேவன் வாக்குத்தத்தங்களின் தேவன், அதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். நம்ம எல்லாம் அப்படியே கண்களை மூடி எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். தேவனே, எங்கள் வாழ்க்கையிலே வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற நீர் போதுமானவராயிருக்கிறீர். சொன்னதை செய்யுமளவும் கைவிட மாட்டேன் என்று சொன்னீங்கப்பா. சொன்னதை செய்யுமளவும் கைவிடாது இருக்கிற தேவன் நீர். ஓ ஜீசஸ், ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எல்லாரும் முழங்கால் படியிட்டு உங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே ஸ்தோத்திரம், என்ன நடந்தாலும், எவ்வளோ வேதனைகள் வந்தாலும், துன்பங்கள் வந்தாலும், உபத்திரவங்கள் வந்தாலும், வியாதிகள் வந்தாலும், மரணத்தின் சூழ்நிலையில் கடந்து வந்தாலும், தோத்திரம், பய பயங்கள் உங்களை வாட்டி வதைத்தாலும், ஆண்டவர் சொன்ன சொன்ன வார்த்தைகள் நிறைவேறாமல் உன் வாழ்க்கை முடியாது.